ஹாய். ஸோ உயிர் நல்லா இருக்கணும் அப்படின்னா உடல் நல்லா இருக்கணும். உடல் நல்லா இருக்கணும் அப்படின்னா மனசு நல்லா இருக்கணும். மனசு நல்லா இருக்கணும்னா மென்டல் ஸ்ட்ரென்த்து ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாளைக்கு நம்ம உயிரோடு இருந்துருவோம், நாம் வந்து நாளைக்கு சாதிச்சிருவோம், நாம் ஆசைப்படுற எல்லா விஷயங்களுமே நம்ம ஃப்யூச்சரில் நமக்கு கிடைச்சிரும், கண்டிப்பாக ஒரு நல்ல லைஃப் நம்ம வாழ்ந்துருவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இது எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா மென்டல் ஸ்ட்ரென்த்து நமக்கு இருக்கணும். அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்து தான் நம்மளுடைய அசெட். அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்தை உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து உடைக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அதை உடைச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சி கொண்டாந்து உங்களை கீழே உட்கார வச்சுட்டு அவங்க போயிட்டே இருந்துருவாங்க. இது வந்து நிறைய இடங்களில் நடக்குது, எனக்கு நடந்திருக்கு, உங்களுக்கு நடந்திருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி உங்கள் மென்டல் ஸ்ட்ரென்த்தை வந்து கூட்டக்கூடிய ஆட்கள்கிட்ட வந்து அதிகமான நேரத்தை ஒதுக்கணும், அதிகமாக நீங்கள் பழகணும். உங்கள் ஸ்ட்ரென்த்தை குறைக்கிறவங்ககிட்ட இருந்து நீங்கள் விலைக்கு வந்துடணும். விலைக்கு வரலன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களை ஊன் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஊன் ஆகி ஒரு லெவலுக்கு மேலே நமக்கு எதுவுமே தெரியல போல இருக்குது, அவங்களாம் தான் புத்திசாலி, அவங்களாம் தான் ஜெயிக்க பிறந்தவங்க, நாமெல்லாம் அதுக்கு அன்பிட்டு போல இருக்குது அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்கு தெரியாமலே நமக்குள்ளே வந்துடும். சரி, இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இதுக்கு பேர் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மரியாதைன்னு எடுத்துக்கலாம். ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாதானே நம்ம அந்த இடத்துக்கு மறுபடியும் போகிறோம். சப்போஸ் உங்களை மதிக்கலை அப்படின்னா என்ன பண்ணுவோம், அங்கே நாங்கள் போக மாட்டோம் இல்லையா? அதே போல் வீட்டில் இருக்கிறவங்க கூட சரி, நண்பர்களாகட்டும், தொழில் ரீதியான இடங்களாகட்டும், நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயம் ஒரு 4 பேர் சேர்ந்து பேசுகிறீங்க, அப்போ உங்களுடைய கருத்துக்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த கருத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு கூட அப்புறமா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. ஸோ முதல்லயே அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, ஸோ அவங்க வந்து உங்கள் மென்டலாக உங்களை வந்து லாக் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு முறை நீங்கள் பார்க்கலாம், 2 முறை பார்க்கலாம், மூணாவது முறை அதை பண்ணாங்கன்னா அங்கேருந்து நீங்கள் விலகணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு மரியாதையும் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மரியாதை குறைய குறைய உங்கள் மென்டல் ஸ்ட்ரென்த்தும் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஸோ ஒரு லெவலுக்கு மேலே நம்முடைய பிரெயினை வந்து ஆக்டிவாக இருக்காது. அது ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா, அது உனக்கு எதுவும் தெரியாது, உனக்குலாம் என்ன தெரியும் அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம. அதுபோல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொண்டாந்து குறைச்சி ஒரு இடத்துல வச்சுருவாங்க. ஸோ ஒரு ஒரு மனிதனுக்கும் இருக்கிற மிகப்பெரிய அசெட் அப்படிங்கிறதே என்னென்னா அவனுடைய மென்டல் ஸ்ட்ரென்த்து தான். ஒரு 2 காலுமே இல்லாத ஒருத்தரை பார்த்துருக்கோம், அவர் ஓடி வந்து கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்திருக்காரு. எதை வச்சு ஓடணும்னு நினைக்கிறேன்? உடம்புல இருக்கிற பலன் நினைக்கிறீங்களா? கிடையாது, அவருடைய மென்டல் ஸ்ட்ரென்த். என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்து தான் அவர் ஓட வச்சிச்சு. ஸோ 2 காலம் இருக்கிறவங்களும் ஓட முடியலையே, தோத்துடுறாங்கல்ல. இது போல் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும். நம்ம உடம்புல இருக்கிற பார்ட்டை வச்சு, பிரெயினை வச்சு, பொருளை வச்சு, உங்ககிட்ட இருக்கிற ஒரு சொத்தை வச்சு நீங்கள் சம்பாதிச்சு சாதிக்கிறத விட உங்களுடைய மென்டல் ஸ்ட்ரென்த்து அப்படி இருந்துச்சு அப்படின்னா எதை வேணாலும் உங்களால் சாதிக்க முடியும். அதனால் உங்களுடைய மென்டலாக உங்களை வந்து ஊன் பண்ணக்கூடிய ஆட்கள்லேருந்து விலகி நின்று நீங்கள் வாழ்கிறதுக்கு பழகிக்கங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இப்போ வந்து நீங்கள் விண்வெளிக்கு போயிட்டு ஒரு 9 மாதமாக மேலே இருந்துட்டு இப்போ ரிட்டன் இன்றைக்கி தான் கூட்டிகிட்டு வராங்க. நீங்கள் எல்லாமே சேனலில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இப்போ அவங்களுக்கு வந்து மேலே வந்து இத்தனை நாளாக 9 மாதம் வந்து அந்த இடத்துல இருந்தாங்களே, அவங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? Mental strength. அவங்க அந்த ராக்கெட்டில் போகிறவங்களுக்கு முதல்ல கொடுக்குற ஸ்ட்ரென்த்தே வந்து, ஆஹா உங்களுக்கு வந்து நான்வெஜ் வச்சுருக்கோம், வெஜ்ஜு வச்சுருக்கோம், ஃபுட்டு வச்சுருக்கோம், அதை வச்சுருக்கோம், இதை வச்சுருக்கோம், ட்ரெஸ்ஸை வச்சுருக்கோம், இது எல்லாத்தையும் தாண்டி மென்டல் ஸ்ட்ரென்த்து தான் அவங்க அதிகமாக கொடுப்பாங்க. இந்த ராக்கெட்டில் போகிறாங்கல்ல, மென்டல் ஸ்ட்ரென்த்து எந்த சுச்சுவேஷன் எப்படி எவ்வளோ ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்தால் கூட மென்டலி சஃபர் ஆகக்கூடாது. மென்டலி சஃபர் ஆகிட்டிங்கன்னா ஒரே ஒரு ஸ்டெப் எடுத்து கூட நம்ம அடுத்த காலை கூட நம்மளால் வைக்க முடியாது. ஸோ அதுபோல் எல்லா இடங்களாகட்டும், நீ சினிமாவாகட்டும், சராசரி லைஃப் ஆகட்டும், கார்ப்பரேட் ஆகட்டும், எல்லாமே என்னால் முடியும், நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட மென்டல் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். என்னால் முடியாது, நான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அவன் போய் தோற்றுருவான். ஸோ அவன் தோக்கிறதுக்கு அவன் மட்டுமே காரணமாக இருந்திருக்க மாட்டான், அவங்க வீடும் ஒரு காரணமாக இருந்திருக்கும். வீட்டில் வந்து ஃபஸ்ட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அதை ஃபைனலாக எடுத்துக்கிறோமோ எடுத்துக்கலையோ, நீங்கள் சொல்கிறது வீட்டில் இருக்கிறவங்களும் ஆமோதிக்கணும். அப்படியா, சூப்பர், வெரி குட், பார்த்துக்கலாம். அந்த தட்டி கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தட்டி கொடுக்கும்போது என்னென்னா நம்ம பிரெயின் வந்து கொஞ்சம் ஆக்டிவாகவே இருக்கும், ஆக்டிவாகவே இருக்கும். அந்த ஆக்டிவாக ஆக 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 ஒரு நல்ல யோசனை பண்ணக்கூடிய திறமை வரும். அதனால தான் வந்து ஸ்கூலில் பார்த்துங்க, எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே பசங்களுக்கு ஃபஸ்ட் தட்டி கொடுப்பாங்க. ஒரு சின்ன பேப்பரில் ஏதாவது அவங்க எக்ஸாமோ இல்லை ஏதாவது டெஸ்ட்டை வச்சு எழுதினாலும் வந்து good, very good, very very good அப்படின்னு எழுதி கீழே சைன், வெறும் சைன் பண்ணலாம் அவங்க டீச்சர்ஸ். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு கேட்டகரியாக ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு வச்சு இது போடுறாங்கல்ல, அந்த பசங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தை போடுறதுக்கு தான். அந்த பசங்க வீட்டில் வந்து காட்டுவாங்க, அந்த வெரி குட்னு போடுறதுனால அது அதோட முடியிற விஷயம் கிடையாது. இந்த மாதிரி நான் வெரி குட் வாங்கியிருக்கேன், வெரி குட் வாங்கியிருக்கேன் 10 பேர்ட்டு காட்டுவாங்க. அந்த 10 பேர் என்ன பண்ணுவாங்களா, ஐ சூப்பர் வெரி குட் அப்படின்னு அவங்க கை கொடுப்பாங்க. இது பல இடங்கள்ல அவங்கள பாராட்டும் போது அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்து கூட்டிகிட்டே வரும். அந்த பையன் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவான். நீலாம் மக்கு, உனக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு அதே பையனை கூப்பிட்டு ஒரு 10 நாள் சொல்லி பாருங்க, அடுத்த எக்ஸாம்லாம் ஃபெயில் ஆகிடுவோம். ஸோ அதனால் மென்டல் ஸ்ட்ரென்த்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு பணம் காசை தாண்டி மென்டல் ஸ்ட்ரென்த்து தான் ரொம்ப முக்கியம். உங்கள் வீடானாலும் சரி, உங்கள் நண்பர்களானாலும் சரி, உங்கள் தொழில் ரீதியான இடங்களா ஆனாலும் சரி, உங்களை வேல்யூ பண்ணுறவங்களான்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. வேல்யூ பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக திருப்பி அவங்கள வேல்யூ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த தொழிலை கண்டினியூ பண்ணுங்கள். உங்களை வந்து டாமினேட் பண்ணுறாங்க, டீக்ரேட் பண்ணுறாங்க, உனக்கு எதுவும் தெரியாதுன்னு வந்து சொல்லி மென்டல் ஸ்ட்ரென்த்தை குறைக்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடுங்க. ஏன்னா அந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேருமே புத்திசாலி தான். கடவுளால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் அத்தனையும் ஒன்று ஒன்று ஒரு ஸ்பெஷல், ஒன்று ஒன்று ஒரு ஸ்பெஷல். இங்கே நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், இவனுக்கு எதுவும் தெரியாது, அவனுக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற கான்செப்டே கிடையாது. கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு ஒரு உயிரினங்களும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதில் மனித உயிரினம் அப்படிங்கிறது, ஆறு அறிவு படைத்த மனித உயிரினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கடவுள் வந்து யாரையுமே நீ இப்படி இந்த லெவல், அதாவது ஏ பி சி, இவர் வந்து பணக்காரர், இவர் மிடில், இப்படி அப்படின்னு படைக்கும்போது அப்படி கிடையாது. இங்கே மனிதர்களால் சுற்றி இருக்கிறவங்களால நறுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இப்படி ஊன் பண்ணப்பட்டு அப்படி அப்படியே போய் ஒதுங்கி நிற்கிறதுனால தான் இப்படி இந்த கேட்டகரி இங்கே வருது. கடவுளோட படைப்பில் அப்படி கிடையாது. அதனால் உங்கள் மென்டல் ஸ்ட்ரென்த்தை வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்பவுமே வச்சுக்கணும், பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. முடியும், நடக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லக்கூடிய ஆட்களை கூட வச்சுக்கோங்க, நிச்சயமாக அது நடந்துடும். இதுதான் நான் சொல்ல வந்த இந்த வீடியோவோட கருத்து. பை.